வணக்கங்க நான் உங்கள் தினேசுங்க நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தினம்பளை மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாம் இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர அப்படின்னா உங்கள் விவசாயத்தோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க தொடர்ந்து திருப்பூர் மார்க்கெட் மற்றும் மொடசிதர் மார்க்கெட் நிலவரம் நீங்கள் வீட்டிலேருந்து தெரிஞ்சுக்கலாங்க வாங்க இன்றைய பச்சை மிளகாய் ரேட் பார்த்துடலாங்க பதினஞ்சு ரூபா இடம் கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான மிளகாய் இருந்தால் பெருவாட்டு மிளகாய் ரூபாய்க்கு செகண்ட் குவாலிட்டி மீடியம் சைஸ் எழுநூற்று எட்நூறுக்கும் பொடிக்காய் பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றம்பதுக்கு விற்பனையாக இருக்குதுங்க முருங்கக்காயில் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது அறுபத்தஞ்சு வரைக்கும் செடி முருங்கை ஐம்பது டு அறுபத்தஞ்சு வரைக்கும் மரத்துக்காய் நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் விற்பனை இப்போ அனைத்துமே பார்த்தீங்கன்னா காய் பிஷன் இல்லாமல் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு விற்பனையாகுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்காய்ங்க இருபத்தஞ்சு கிலோ இடையோண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான அவரைக்காய் இருந்தால் ஆறுநூறு எட்நூறு எட்நூற்றம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க புடலங்காயிங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலங்காய் இருந்ததுன்னா முந்நூறு டு நானூறு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க அடுத்து சுரைக்காய்ங்க எந்த அளவுக்கு ஆகுது அந்தளவுக்கு இன்க்ரீஸ் ஆக வைக்கிறது அந்த சுரைக்காய் மட்டும்தான் எங்கள் மார்க்கெட்டில் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி ஆறுநூறு டு எட்நூறுவா வரைக்கும் போகுதுங்க செகண்ட் குவாலிட்டி ஐநூறுக்கும் சில புள்ளிக்காய்லாம் பார்த்தீங்கன்னா நானூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க பாகற்காய் இருபது டு இருபத்தஞ்சில கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காய் இருந்தால் முந்நூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் அந்தந்த காயின் விற்பனை விற்பனையாகுதுங்க பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றம்பது ரூபா வரைக்கும் ஆகுதுங்க அடுத்து முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ போய் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இரநூறு டு ரூபாய் வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க அடுத்தது பீட்ரூட்டுங்க இருபத்தி அஞ்சு டு முப்பது கிலோ போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீரூட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ஒழியா நானூறுரூவாய்க்கும் குறைந்தபட்ச ஒழிய இரநூறுவாய்க்கும் ஆகுதுங்க ரொம்ப பெருவிட்டாக இருந்தால் மண்டக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பை நூற்றம்பது ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு ஒரு கிலோ அதிகபட்சம் நூற்றி ஐம்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும் பல்லு பூண்டுகள் அறுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் ஆகுதுங்க தக்காளி விலை பார்த்தீங்கன்னா சற்று திருப்பூர் மார்க்கெட்டில் இன்று உயர்வுன்னு சொல்லாங்க ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான தக்காளி பார்த்தீங்கன்னா பந்தல்காய் இரநூறு ப்ளஸ் அதாவது இரநூறு இரநூத்தி இருபதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க செகண்ட் குவாலிட்டி காய் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுக்கும் மதன் தக்காளி நூற்றி எழுபது எண்பதுக்கும் ஓவராலாக தக்காளி நீங்கள் நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி இருபது முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க பந்தல் காய் ஒரு சில காய் ஒரு பத்து ரூபாயிலிருந்து இன்க்ரீஸும் போயிருக்கலாங்க டவுனும் போயிருக்கலாங்க நார்மல் ரேட் நூற்றி ஐம்பது டு இரநூத்தி முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க கொத்தமல்லையே ஒரு கைப்பிடி ஒன்று கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து அதிக சொல்லிய பதிமூணுக்கும் குறைந்தவசிலேயே அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க புதினா பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டு அஞ்சு எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க முட்டைக்கோஸ் நாற்பதுல மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஓவராலாக விற்பனை ஆகிருக்குதுங்க உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது ரூபா வரைக்கும் அதிகபட்சம்லையா குறைந்தபட்ச விலையா முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலருந்து எழுவது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க சக்கரை கிழங்கு ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலருந்து எழுவது ரூபா வரைக்கும் கிழங்கின் தரசற்கேற்பு விற்பனை ஆகிருக்குதுங்க மரநெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது டு அறுபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க பப்பாளி பழம் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி திலேயே வந்து நூற்றி ஐம்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நூற்றி இருபதுக்கும் விற்பனை இருக்குதுங்க சப்போட்டா பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச வலையாக முப்பது ரூபாயிலிருந்து ரூபா வரைக்கும் பழத்தின் தரத்திற்கு ஏற்ப விற்பனையாக இருக்குதுங்க மாம்பழம் நாற்பது டு ஒரு கிலோ எண்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க வெண்டங்காய் கடந்த மூணு நாட்களில் பார்த்தீங்கன்னா பை இரநூறுவா முந்நூறு தான் போயிட்டு இருந்தோம் இன்றைக்கி பதினஞ்சு கிலோ கொண்டா போய் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவா வரைக்கும் ஆறுநூறு நார்மல் ரேட்டு சொல்ல முடியாதுங்க ஐநூறுவா நார்மல் ரேட்டுங்க முந்நூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குன்னு சொல்லுவாங்க கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்டா போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரையாக இருந்தால் முந்நூறு டு ஐநூறு ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி டைப் வருதுங்க முந்நூறுரூவாயிலேருந்து அதிகபட்ச விலையா ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க அதாவது சிம்ரன் முந்நூறு டு நானூறுக்கும் பவானி முந்நூறு டு ஐநூறுரூவா வரை பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ரொம்ப அளவு கம்மியாக இருந்ததுன்னா முந்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகுதுங்க அதேபட்சம் விளையா பொரியல் தட்டை நானூறு நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனையாகுதுங்க பையன் அளவிற்கு தகுந்த மாதிரி விற்பனையாகுதுங்க இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி ஒரு கிலோ எண்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சி அறுபதுக்கும் விற்பனையாகுதுங்க எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் எண்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க வெள்ளரிக்காய் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் அறுபது டு எழுபதுக்கும் செகண்ட் குவாலிட்டி நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க சின்ன வெங்காயங்க இருபத்து இருபத்தஞ்சு கிலோ கொண்ட போய் ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஏழுநூறு எட்நூறு ஃபஸ்ட் குவாலிட்டியும் செகண்ட் குவாலிட்டி நானூறு டு ஐநூறும் பொடிக்கை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க ஓவராலாக முந்நூறுரூவாயிலருந்து எட்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் வந்து விற்பனை சொல்லுவாங்க காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி டு முப்பத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க அந்த அந்த காயின் தரத்துக்கேற்ப எக்ஸ்போர்ட் குவாலிட்டி காயாக இருந்தால் இன்னும் ரெண்டு ரூபா மூன்றுரூவா இன்க்ரீஸ் ஆகும் போகலாங்க அடுத்து பெரிய வெங்காயங்க பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பதினஞ்சு ரூபாயிலருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க அரசாணிக்காய்ங்க அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே ஒரு கிலோ விண்ணிலைக்கு வாங்குறான்னு கேட்டிருந்தீங்க அரசனிக்காய் காட்டுக்குள்ள பதினாலு பதினஞ்சு ரூபா வரைக்கும் இன்னைக்கு டேட்டில் வந்து வாங்குறாங்க கேரளாவுக்கு வந்து கேரளா வரி வந்து இருக்காங்க மார்க்கெட்டில் ஐம்பதுல மோட்டை எழுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க பூசணிக்காய் அதிகபட்சியாக ஆறுநூறுவா வரைக்கும் குறைந்த வச்சாலேயே முந்நூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க காளிப்புலவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை இரநூறு டு இரநூத்தம்பது முந்நூறுக்கும் இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க தேங்காய் காய் ஒன்றுக்கு மீடியம் சைஸ்லேருந்தால் பதினாலு டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் பெருவெட்டு தேங்காய் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அதிகபட்சம் நச்சு பொடி பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பதிமூணுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க ஓவராலாக தேங்காய் எட்டு டு முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க சுண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா தர்பூசணிக்காய்ங்க வாட்டர் மலனிங்க இதில் வந்து ஒயிட் காய் இல்லைங்க பிளாக் காய் தான் வருதுங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா கடையில் பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்கிறாங்க காட்டுக்குள்ளே பத்து ரூபா கண்டிஷனில் போகுதுங்க மார்க்கெட்டில் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க அடுத்து பார்த்தீங்கன்னா கோவக்காய்ங்க இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவாயிலருந்து எட்நூறுரூவா வரைக்கும் கோவக்காய் வந்து பையன் த அளவு அளவு மற்றும் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க கொய்யா பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் அறுபது டு எண்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க தொடர்ந்து நம்ம உங்கள் விவசாயத்தால் யூடியூப் சேனலில் பாருங்கள் விவசாயம் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான காய்கறி விலையானவரும் தெரிஞ்சுக்கலாங்க இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நடவு போட்டுந்தால் விலை விற்குமான்னு கேட்டுறிங்க நீங்கள் போடலாமேட்டு இருந்தீங்க தாராளம் போடுங்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குதுங்க பாக்ஸ் ஒரு இரநூறுவா கண்டிஷனுக்கு குறையாது ஓரளவுக்கு நார்மலாக போகிறக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க நடவு போட்டால் பார்த்தீங்கன்னா புரட்டாசி ஐபசி கார்த்திகை மாதம் காய்க்கு வருங்க நன்றி வணக்கம்